ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசே போற்றி போற்றி. ஓம் நமோ சங்கரன் கோயில் பாம்பாட்டி சித்தர் தவத்திரு யோகி சித்தராஜா சுவாமிகளின் திருவடியை போற்றி போற்றி. இப்போ நம்ம சந்திர பகவானை பற்றி பார்க்க போகிறோம். சந்திர பகவான் வந்து அத்திரி அத்திரி மகரிஷியின் மகன். அவங்க அம்மா வந்து அனுசுயா. அதாவது அத்திரி மகரிஷி தர்மபத்தினி அனுசுயா. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பிறந்தவர் தான் சந்திர பகவான். சந்திர பகவான் கூட பிறந்தவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க பேர் வந்து துர்வாசன், தத்தாத்திரியன். இவங்க ரெண்டு பேரும் என்ன தம்பிக்கு ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, உலக வாழ்க்கை பிடிக்காம நம்ம கையில் ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு தவ வாழ்க்கை மேற்கொண்டு தவசிகள் ஆகிடுறாங்க. ஆனால் நம்ம சந்திர பகவானுக்கு கொஞ்சம் கூட அதில் இஷ்டம் இல்லை. என்னடா செய்யணும் நம்ம அப்படின்னு யோசிக்கும் பொழுது, சரி நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு குருவாக பார்த்து வித்தைகளை கற்றுக்கிட்டு நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஆங்கிர மகரிஷியின் புதல்வரான குரு பகவான்கிட்ட வந்து சேர்றாரு. குரு பகவானும் அவரை வந்து மாணவனாக ஏற்றுக்கிறாரு. ஆக சந்திர பகவான்கிட்ட இருக்க அறிவு திறமை ஞானத்தை பார்த்து நிறையா சொல்லிக் கொடுக்குற வித்தைகள்லாம் கற்றுக் கொடுக்குறாரு. அவருடைய ஆழமான திறமை ஞானத்தை பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டு அவரை ஆசீர்வாதம் பண்ணுறாரு. மனமாற குரு பகவான் வந்து சந்திரன் ஆசி ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அதனால தான் சந்திரனுடைய வீட்டில் கடகத்தில் குரு பகவான் உச்சமாகிறார். ஆக குருவுக்கு பிடித்த சந்திரனாகவும் சந்திரனுக்கு பிடித்த குருவாகவும் அவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல மாணவனாகவும் சிஷ்யனாகவும் இருக்காங்க. இப்போ சந்திர பகவான் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, சரி சந்திர பகவானோட ஆசைகள் என்னங்கிறது அவருடைய இதில் தெரியுது, அவருடைய ஞானத்தில். அவர் சொல்றாரு, நீ வந்து விஷ்ணு பகவான் நோக்கி தவம் இரு, அவர் உனக்கு வழிகாட்டுவார் அப்படின்னு சொன்ன குருவுக்கு மதிப்பு கொடுத்து விஷ்ணு பகவான் நோக்கி தவம் இருக்கார். தவம் இருக்கும் பொழுது பெருமாள் அழகா கண்குளிர அழகா காட்சி கொடுத்து அவருக்கு வரத்தை கொடுக்குறாரு. இப்போ வரத்தை கொடுக்கும்போது நீ வந்து பாண்டுரங்க பார்க்கடல் வாசனை நோக்கி ஒரு யாகம் வள, யாகம் வளர்த்தீங்கன்னா அது பேர் அது பேர் அந்த யாகத்தை வள வளர்த்தேன்னா அவர் காட்சி கொடுத்து உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார் அப்படின்னு சொன்னோன்னா அந்த யாகத்தை வளர்க்குறாரு. அவர் காட்சியும் கொடுக்குறாரு. அப்போ காட்சி கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, சரி இந்த விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டு காசிப்ப முனிவர் அங்கு வர்றாரு. அழகான சந்திர பகவானே ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சந்திரனுடைய அழகை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிட்டு, நான் வந்து தட்ச பிரஜாபதி வீட்டில் வந்து பதிமூணு பேரை கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கிறேன். அதே மாதிரி அதே வீட்டில் தான் வந்து தட்ச பிரஜாதிபதிகிட்ட தான் எம்பெருமான் சிவபெருமானே மூத்த பொண்ணான தாட்சாயினியை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்போ தெய்வமே சிவபெருமானே பொண்ணு எடுத்த குடும்பத்தில் நீ பொண்ணு எடுத்தா நல்லா இருக்கும். ஆக இன்னும் இருபத்தி ஏழு பேர் இருபத்தி ஏழு பெண்கள் அந்த குடும்பத்தில் இருக்காங்க. ஏன்னா அந்த இருபத்தி ஏழு பேருமே உன் உன் மேலே காதல் கொண்டு உன்னையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ஆசைப்படுறாங்க. அதனால நீ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா சந்தோஷமா இருப்ப அப்படின்னு காசிபர் சொல்றாரு. சரின்னு அதுக்கு சம்மதிக்கிறார். அந்த இருபத்தி ஏழு பெண்களை சந்திர பகவான் மனம் முடித்ததால் தான் நமது ஜாதகத்தில் சந்திரனோடு இணைந்து பயணிக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்ற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை அவர் மணமுடிக்கிறார். அதில் பர்டிகுலரா இருபத்தி ஆறு பெண்கள் அவரை லவ் பண்ண, அந்த ஒரு பெண் ரோகிணி மட்டும் சந்திரனை லவ் பண்றார். ஆகவே சந்திரனோடு பயணிக்கின்ற இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் சந்திரன் நிற்கின்ற ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் சொல்வார்கள். அந்த நட்சத்திரமே அதனுடைய திசையை குறிக்கும். இப்ப கடக ராசியில் ஆயில்ய நட்சத்திரம் என்றால் அது புதன் திசையை குறிக்கும். ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரம் என்றால் சந்திர திசையை குறிக்கும். கும்பராசியில் சதய நட்சத்திரம் என்றால் ராகு திசையை குறிக்கும். தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் என்றால் கேது திசையை குறிக்கும். கடகராசியில் புனர்பூசம் என்றால் குரு திசையை குறிக்கும். இப்படி இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் கையாண்டு தன்னோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் சந்திர பகவான். ஆகவே ஒவ்வொரு ஜாதகத்திலும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அடையாளம் காட்டி சந்திர பகவான் நமக்கு நமது ஜாதகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சந்திர பகவானை பத்தி இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ரிஷப ராசியில சந்திர பகவான் உச்சமாகிறாரு, கடக ராசியில ஆட்சி, விருச்சிக ராசியில நீச்சம். இந்த சந்திர பகவான் காலபுருஷனுக்கு நாலாவது இடத்தை பிடித்திருக்கிறார். தாய்க்குரிய கிரகமாவார், மனோகாரகன். மற்றபடி அவருடைய காரகத்துவம் பார்த்தா பால், தயிர், வெண்ணெய், மோர், அப்புறம் கடல் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது, கடகம், விருச்சகம், மீன், மீனம் இதெல்லாம் வந்து நீர் சம்பந்தப்பட்ட ராசிகள். அப்படி போகும்பொழுது சந்திர பகவான் வந்து தாய் கிரகம், தாய் கிரகம் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். இந்த சந்திர பகவானோடு மற்ற கிரகங்கள் சேரும் பொழுது பார்க்கும் பொழுது என்ன, இது வந்து பொதுவானது, குறிப்பிட்ட ஜாதகம் அல்ல. இப்படி இருந்தால் இப்படி இருக்கும், இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு பொதுவான கணிப்பு. இப்போ சந்திர பகவானோட சனி பகவான் சேர்ந்திருந்தாருன்னா அவங்களுக்கு இந்த ஆஸ்மா, சளி தொல்லை, கண்டினியூவாக சளி பிடிக்கிறது, மழை கொஞ்சம் நனைஞ்சா சளி பிடிச்சிடும், அந்த மாதிரி உடல் உபாதைகள் ஏற்படும் சனி பகவான். அதே இதை குரு பார்த்துருந்தாருன்னா அந்த நோய் குணமாயிரும். அப்புறம் சந்திரனோட குரு சேர்ந்தா அது குருச்சந்திர யோகம்னு சொல்லுவாங்க. சந்திரனோட குரு சேர்றதுனால காலபுருஷனுக்கு நாலாம் இடத்து கிரகம் வந்து சந்திரன். அதே சமயம் காலபுருஷனுக்கு ஒம்பது பண்ணக்கூடிய கிரகம் வந்து குரு பகவான். ஒம்பது பண்ணக்கூடிய குரு பகவான் சந்திர பகவானை சேரும்போது அப்பாவோட அரவணைப்பு, ஆதரவு, செல்லம், அப்பாவுக்கு செல்ல பிள்ளையா இருப்பாங்க. அப்பா வந்து நிறைய செலவு காசு கொடுப்பாரு, அதை அவங்க செலவு பண்ணி அழிப்பாங்க. சம்பாதிக்கிறாங்களோ இல்லையோ அப்பா சொத்தை அழிப்பாங்க. ஏன்னா ஒம்பது பாக்கியம், தந்தவழி ப்ராப்பர்ட்டி, பன்னெண்டு விரயம், ஆன்மீகம், கோயில் குளம் சுற்றுறது, ஊர் ப டூரிஸ்ட் போகிறது, டூர் போகிறது, அங்கே போகிறது இங்கே போகிறது, கோயில் குளம் போகிறது, இந்த மாதிரி சுற்றி செலவு பண்ணுறது. ஏன் சந்திரனுக்கும் குருவுக்கும் ஒரு பிடித்தமான இருக்கனால, சந்திர பகவான் குருவும் நட்பு கிரகமாக இருக்கனால அந்த ஒரு இது. அதுக்கப்புறம் சந்திரனோட செவ்வாய் சேரும் பொழுது பார்த்தா சந்திரனை விட்டு செவ்வாய் நீச்சமாகிறார். செவ்வாய் நீச்சமாகிறார். அப்போ காலபுருஷனுக்கு அவர் ஒன்று மேசராசி ஒன்று, விருச்சக ராசி எட்டு, இந்த ரெண்டு ராசியும் ஒன்று எட்டு ஆதிபத்தியம் வருது காலபுருஷனுக்கு. ஒன்று எட்டுக்குரிய கிரகமாக வரனால கடக ராசியில் ராசியில் வந்து அவர் வந்து நீச்சமாகிறார். அப்போ செவ்வாயோட சந்திரன் சேர்ந்தாலோ சந்திரன் பார்த்தாலோ சந்திரமங்கல யோகம் அப்படிம்பாங்க. ஆனால் செவ்வாய் சந்திரன் சேரும் பொழுது யோகமாக இருந்தாலும் சந்திரன் சம்மந்தப்பட்டதுனால நீர் சம்மந்தப்பட்டு ஒரு விதமான ஒரு உடம்புல ஒரு ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது சொல்ல முடியாது. அது செவ்வாய் பிளட் இல்லையா, அந்த மாதிரி உடம்புல ஏதாவது சொல்ல முடியும், வெளியே தெரியாமல் உள்ள ஒரு குறை இருந்துக்கிட்டு இருக்கும். சில பேருக்கு அரிப்புலாம் இருக்கும், அரிப்பு அரிப்பு செவ்வாய் பிளட்டு சந்திரன் உடம்புல அந்த மாதிரி இருக்கும். குரு பார்த்தா குணமாயிரும். ஆக சந்திரனோட செவ்வாய் சேர்ந்தால் சந்திரமங்கல யோகம், சந்திரனோட செவ்வாய் பார்த்தாலும் சந்திரமங்கல யோகம், கூட இருந்தாலும் சந்திரமங்கல யோகம். ஆக உச்சம் பெற்ற செவ்வாயோட சேர்ந்தாலும் சரி, ஆட்சி பெற்ற செவ்வாயோட சேர்ந்தாலும் சரி, ஆக சந்திரமங்கல யோகம். ஓ அந்த சந்திரமங்கல யோகம் என்ன? வீடு, பூமி, மனை இந்த மாதிரி வாங்குறதுக்கான யோகம், இடம் வாங்கி வீடு கட்டுறது, இந்த மாதிரி யோகத்தை கொடுக்கும். தாய் வழி பூமினால பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். தாய் வழி பூமியிலிருந்து தாய் வழி பூமியில் இருந்தாங்கன்னா அதில் ப்ராப்ளத்தோடு இருப்பாங்க. காலபுருஷன் நாலு கூடிய சந்திரன், காலபுருஷன் ஒன்று கூடிய செவ்வாய், பூமிக்காரன் சந்திரனும் அங்கே செவ்வாய் நீச்சமாகறதுனால சொந்த தாய் வீட்டில் இருந்தால் கூட பிரச்சனை இருக்க முடியாது. ஆக செவ்வாய் நீச்சமாகறதுனால தாய் வழி சொத்துக்கள் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். அப்புறம் வந்து சந்திரனோட சுக்கிரன் சேர்ந்தாலோ, சுக்கிரன் பார்த்தாலோ, சுக்கிரன் இணைந்தாலோ ம அதாவது தாய் அப் மருமகன் வச்சுக்கலாம், இல்லை மகன் வச்சுக்கலாம். ஆக சந்திரனுக்கு வந்து மாமியா மருமக பிரச்சனை வரும். மாமியா மருமக பிரச்சனை, அம்மாங்கிறனால சுக்கிரன் வந்து காலபுருஷனுக்கு ரெண்டு ஏழுக்குரிய கிரகம். அப்போ இது வந்து அம்மா கிரகம், அது ரெண்டு ஏழுக்குரிய கிரகமாக இருக்கனால மாமியா மருமக வச்சுக்கலாம். மாமியா மருமக அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்காது. சந்திரன் சுக்கிரன் பார்த்தாலும் சேர்ந்துக்கிட்டாலும் சண்டை சச்சு, மாமியா சண்டை, மாமியா மருமக சண்டை, நிம்மதி இல்லாமல் வீட்டில் நிம்மதி இருக்காது. அந்த மாதிரி பிரச்சனை. ஆமாம், ஏன்னா மிதுன ராசி, மிதுன ராசியில் சுக்கிரன் வரும்பொழுதும் கடகராசியில் வரும்போதும் சிம்மராசியில் கன்னிராசியில் வரும்போது நீச்சமாயிடுவார். அப்போ மிதுனராசி கடகத்தை இறங்குனாலே அவர் கொஞ்சம் வீக்காயிடுவார். அவங்களுடைய தன்மை பலம் குறைஞ்சிட்டே வரும். அந்த கணக்கு பார்க்கும்படி சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஒற்றுமை அந்யோன்யம் இருக்காது. அப்படி ஒரு மேட்ரு. எதுதான் நல்லா இருக்கும், நல்லா இருக்கா நல்லா இருக்கும் சொல்லிட்டு இருக்க நினைக்காதீங்க. சந்திரனை குரு பார்த்தா நல்லாயிருக்கும், சனியை குரு பார்த்தா நல்லாயிருக்கும், செவ்வாயை குரு பார்த்தா நல்லாயிருக்கும். சந்திரனை செவ்வாய் இருக்கும்போது குரு பார்த்தா சந்திரமங்கல யோகம் ஒர்க் அவுட் ஆகும், மாமியாம்மா சண்டை வராது. இப்படி குரு பார்க்கும் பொழுது எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆக சந்திரனோட புதன் சேரும்போது கலை எழுத்துத்துறை ஒரு நல்ல பிரபலத்தை ஏற்படுத்தும். சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு இருந்தால் அது கஜகேசரி யோகம். சந்திரனுக்கு கேந்திரத்தில் புதன் இருந்துச்சுன்னா கலை எழுத்துத்துறையில் நல்ல ஒரு பிரபலமான முன்னேற்றம் அடைவாங்க. ஆக சந்திரனை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசியில் நீச்சமாகிறாரு, ரிஷபராசியில் உச்சமாகிறாரு, கடகராசியில் ஆட்சி ஆகிறாரு. ஆக சந்திரன் வந்து ஒரு பெண் தெய்வத்தை குறிக்கும். பெண் தெய்வம்னா அம்பாள். அம்பாளாக இருக்கிறனால ஆதிபராசக்தியை கும்பிடலாம், அம்மனை கும்பிடலாம். கடகராசிக்காரங்க அம்பாள் வழிபாடு பண்ணுறதுனால சிறப்பாக இருக்கும். அது கடகராசியில் பார்த்தீங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம். புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஆக இந்த ஒன்பது பாதங்கள் இருக்குது. கடகராசியில் குரு உச்சமாகிறாரு, செவ்வாய் நீச்சமாகிறாரு. ஆக பூச நட்சத்திரம் மிக சிறப்பான நட்சத்திரம் தான். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சந்திர பகவானுக்கு அதியோகம்பாங்க. ஆறு ஏழு எட்டில் சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் சுபகிரகம் இருந்துச்சுன்னா சந்திராதி யோகம், சந்திராதி யோகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரன் காரில் குரு, ஏழில் சுக்கிரன், எட்டில் புதன், இப்படி சுவ சுப கிரகங்கள் தொடர்ந்து இருந்துச்சுன்னா சந்திர சந்திரனால் அவர்களுக்கு யோகமே. அந்த சந்திரன் நன்மை செய்யும். ஆறில் குரு இருந்தாலும், ஏழில் புதன் இருந்தாலும், எட்டில் சுக்கிரன் இருந்தாலும் அந்த கிரகங்கள் சந்திரனால் பலம் பெற்று ஆறு ஏழு எட்டில் அமர்ந்திருப்பதால் சந்திரன் யோகத்தை கொடுத்து சந்திராதி யோகங்கள் என்று இந்த சந்திரன் பலம் கொண்டவர்களுக்கு மிக நன்மையை கொடுக்கும்.
ஆக சந்திரனுக்கு நாளில் நாலு ஏழு பத்தில் குரு இருந்தால் கஜகேசரி யோகம், சந்திரனோட செவ்வாய் இருந்தால் சந்திரமங்கல யோகம். இப்படி சந்திரனோட சேர்ற கிரகங்களும் பார்க்கிற கிரகங்களும் குரு பார்த்த யோகம். ஆக காக சந்திரன் என்பது தாய் கிரகம், மனோகிரகன். ஆக சந்திரன் சிறப்பாக இருந்தால் ஒருவருடைய மனநிலை மனநிலை சிறப்பாக இருக்கும், தெளிவாக இருக்கும். அதுவும் வளர்பிறை தேய்பிறை. வளர்பிறை சந்திரன் வந்து சுபகிரகம், தேய்பிறை சந்திரன் வந்து அசுபகிரகம். ஆக வளர்பிறை சந்திரனாக இருந்து குரு பார்த்து அந்த திசை வந்தால் அவர்கள் சிறப்பாக இருப்பார்கள். தேய்பிறையாக இருந்து குரு பார்த்தாலும் அதாவது பெரிய லெவல் இல்லாமல் ஓரளவு கஷ்டம் இல்லாமல் நல்லா இருக்கலாம். பாவகிரகமா என்று அழைக்கப்பட்டாலும் குரு பார்வைனால கஷ்டம் இருக்காது. ஆக வளர்பிறை சந்திரன் சுபகிரகம் சிறப்பாக வேலை செய்யும். ஆக சந்திரன் அமாவாசை பௌர்ணமி. ஆக சூரியன் சந்திரனோட சேர்ந்தா அமாவாசை, சூரியனுக்கு நேர ஏழாம் கட்டத்தில் சந்திரன் இருந்தால் பௌர்ணமி. ஆக சந்திரன் சூரியன் சேர்ந்திருக்கும் போது அமாவாசை, அது ஒரு திதி. சூரியன் நேரில் இல்லை சந்திரன் இருக்கும்போது பௌர்ணமி, அது ஒரு திதி. வளர்பிறை தேய்பிறை என்பது சந்திரனுக்கு உண்டான பலன் என்பதால் வளர்பிறை காலங்களில் நன்மையும் தேய்பிறை காலங்களில் சுமாரான பலன்களையும் சந்திர பகவான் ஜாதகத்தில் இருக்கும் இருக்கும் நிலைமையை பொறுத்து பலன்களை வாரி வழங்குவார். வாழ்க வளமுடன். வணக்கம்.